ஹாய்மா, இன்றைக்கி மித்ரா குட்டி ரெடி ஆகி வெளியில் கிளம்பிட்டாங்க, கிளம்ப போகிறாங்க. பெட்டு தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு பூனைக்குட்டி மாதிரி இத்தினூண்டாக இருக்காங்க. ரொம்ப வெயிட்டு கம்மி. பிறக்கும்போதே 2 கிலோ தான் இருந்தாங்க. அதனால் பெட்டு மட்டும் பெருசாக வச்சுக்கிட்டாங்க. பார்த்தா குட்டியூண்டு குழந்த. பிறக்கும்போது 2 கிலோ இருந்தவங்க இப்போது 100 கிராம் கம்மியாக ஆயிட்டாங்க. டாக்டரு ஃபஸ்ட்டே சொல்லி தான் விட்டாங்க, குழந்த வெயிட்டு கம்மியாகாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு டாக்டர்கிட்ட தான் போகிறாங்க. ஏன்னா போயிட்டு வெயிட்டு என்னான்னு குழந்தைக்கு வெயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இப்போ ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஏன்னா 2 கிலோ பிறந்துட்டு 100 கிராம் இப்போ கம்மியாகவும் இருக்காங்க. இத்தனை நாளில் வெயிட்டு கூட்டின மாதிரியும் தெரியல. ஏன்னா சரியாக பாலும் குடிக்கிறதில்ல. பால் குடிக்கிறலன்னா பாலும் சரியாக இல்லை. பொண்ணும் ஒழுங்காக சாப்பிட்றதும் இல்லை. சாப்பிட சொன்னால் சாப்பிடவே மாட்டாங்க. அதுதான் இப்போ இன்றைக்கி வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வெயிட்டு பார்த்துட்டு தான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும். ஏன்னா இப்போ பிறந்ததே ஒரு 10-11 நாள் வரைக்கும் ஐசியூவில் தான் இருந்தாங்க. இருந்துட்டு தான் கொண்டு வந்தாங்க. வரும்போதும் டாக்டர் சொல்லி தான் விட்டுருக்காங்க, ஏன்னா குழந்த வெயிட்டு கம்மியானால் திரும்ப அட்மிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ போய் பார்த்தா தான் தெரியும். அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்காங்க. ஏன்னா குழந்த ஒன்றும் வெயிட்டு ஏறின மாதிரியெல்லாம் தெரியல. அதான் சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. அவங்க அக்காவுக்கு பயங்கர சந்தோஷம் வெளியில் கிளம்புறோங்கிறது. ஹாஸ்பிட்டலுக்காக இருந்தாலும் அவங்களுக்கு பார்க்கல இல்லை, பாப்பாவுக்கு தானேங்கிற ஒரு தைரியத்தில் அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்படி போய் பார்த்துட்டு இன்றைக்கி எப்படியும் ஈவினிங் ஆயிரும் வர்றதுக்கு. அப்படியே அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறதா சொன்னாங்க. நான் காதம் வந்துட்டு அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகணுமா, போயிட்டு அக்காவெல்லாம் செரிய அக்காவெல்லாம் பார்த்துட்டு தான் வருவேன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிவிட்டு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு எப்படி ஈவினிங் ஆயிரும். வந்தால் தான் தெரியும் பாப்பாவோட வெயிட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா பிறக்கும்போதே வெயிட்டு கம்மிங்கிறதுனால ரொம்ப கஷ்டம். இவங்களும் சரியாக சாப்பிடாததுனால பாப்பாவுக்கு பாலும் இல்லை. இப்போ குழந்தைக்கு எதுவும் கொடுக்கவும் முடியாது. அதனால் தாய்ப்பாலே கொடுத்தாகணும். அதுவும் கஷ்டம். பால் இல்லாததுனால தான் குழந்தையோட வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது போல இருக்குது. இப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதான் கிளம்பிட்டாங்க. போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு தெரியும். அவங்க வந்ததுக்கப்புறம் பாப்பாவோட வெயிட் எவ்வளோ இருக்குது என்னங்கிறது சொல்கிறேன். ஏன்னா குழந்தைங்க வயிற்றில் இருக்கும்போதே நல்லா சாப்பிட்டா தான் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா வெயிட் இருக்கும். அதெல்லாம் சொன்னால் வயிற்றில் இருக்கும்போதும் சொல்கிறத கேட்குறதே இல்லை. சாப்பிட பிடிக்கல முடியலைன்னே சொல்லி ஏமாத்துனாங்க. இப்போ பிறந்ததுக்கப்புறமும் அதவே தான் செய்கிறாங்க. ஓய் தேவையில்லை. பாப்பாவை உமா கொடுத்தீங்களா? என்ன எப்படி கொடுத்தீங்க?
என் கண்ணாடி உடைச்சிடு.
டோய், கண்ணாடி போட்டுக்கோங்க.
இதுல உடைச்சோம் கறிக்கு.